Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம ஹேங்கர் கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். ஸோ இந்த ஹேங்கர் கலெக்ஷன்ஸில் எனக்கு பிடிச்ச சாரீஸ் எல்லாமே நான் எடுத்து வச்சுட்டு உங்களுக்கு நான் எனக்கு என்னென்ன சாரீஸ் பிடிச்சிருக்கோ அது எல்லாமே உங்களுக்கு நான் ஷோகேஸ் பண்ணுறேன். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஆயில் பிரிண்டில் வரக்கூடிய சாரீஸ். ஸோ இந்த சாரீலாம் எனக்கு அந்தளவுக்கு பிடிக்கலங்க, ஏன்னா வாஷ் பண்ணால் போயிடும் அப்படின்றனால நான் அதெல்லாம் எடுக்கலை. இதெல்லாம் பார்த்திங்கன்னா லாங் பார்டர் சாரீ. ஸோ பூனம்லேயே வந்து பார்த்திங்கன்னா லாங் பார்டர் கான்செப்டில் இந்த சாரீ இருக்குது. இதில் ஒரு லைட் கலர் ஷேடட் இருக்குது, பிங்க்கு. ஸோ இது எல்லாமே ஒரே இது. இது ஒரு டிசைன், பாந்தினி மாதிரி ஒரு design, so floral pattern. So எல்லாமே லாங் பார்டர் கான்செப்டில் வர மாதிரியான சாரீஸ். இது எல்லாமே லாங் பார்டரில். இந்த சாரீ பாருங்கள், இந்த டிசைனும் நல்லா இருக்குது. ஸோ இந்த சாரீ இந்த சாரீ பார்ப்போம். எனக்கு பிடிச்சதெல்லாம் நான் இங்கே எடுத்து வைக்கிறேன். ஸோ இதெல்லாம் நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். ஸோ லாங் பார்டரில் இந்த டிசைன் சூப்பராக இருக்குங்க. இது புதுசாக வந்திருக்கு. நிறையா மூணு கலர்ஸ், நாலு கலர் இருக்குங்க. இது அழுத்தி இந்த மாடல் வேணாம், இது பழசு. இது ஒன்று. ஸோ இந்த நாலு கலர்ஸும் புதுசாக வந்திருக்கு. ஸோ இந்த நாளையுமே நம்ம லாங் பார்டரில் பார்க்கலாம். முந்நூற்றி அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு வந்திருக்கு. பிடிச்ச சாரீஸ்லாம் நம்ம எடுத்து வைப்போம். ஸோ லாங் பார்டர் இவ்வளோ தான். ஸோ இது ஒரு லைட் ஷேட், டார்க் ஷேடாக இருக்குது. ஒரு லைட் ஷேட் பார்க்கலாம். ஸோ இது ஒரு லைட் ஷேட், ரெயின்போ கலர்ஸ் மாதிரி. இந்த கலர் காம்பினேஷன் நல்லா இருக்குது. ஸோ மைக்கை கழட்டி வச்சுட்டு இவ்வளோ நேரம் பேசிகிட்டு இருந்திருக்கேங்க. ஸோ அப்படியே நான் வந்து ஒன்றா தடவை பார்க்குறேன். இதெல்லாம் எனக்கு பிடிச்சிருக்கோ அதை காட்டுறேன். ஏற்கனவே இந்த மாதிரி கலர் ஒன்று எடுத்து வச்சுட்டேன். ஸோ எனக்கு பிடிச்சதெல்லாம் நான் காமிக்கிறேங்க. உங்களுக்கு இதில் ஏதாச்சும் பிடிச்சிருக்குன்னா நீங்கள் நேராக கீழே சொல்லுவாங்க, கலெக்ஷன்ஸாக நீங்கள் அள்ளிட்டு போகலாம். ஸோ இதில் எல்லோவும் நல்லாயிருக்கு, ஆரஞ்சு நல்லாயிருக்கு. பட் நான் ஆரஞ்சு எடுக்கிறேன் இந்த ஃப்ளாரல் டிசைனில். ஸோ ஏற்கனவே இன்றைக்கி நிறைய ஆரஞ்சு எடுத்துட்டேன்னு நினைக்கிறேன். ஸோ இது ஒரு ஆரஞ்சு தான் எடுத்திருக்கேன். ஸோ ஆரஞ்சு பேஸ் கொஞ்சம் நிறையா எனக்கு எடுத்திருக்கேன். ஸோ வாங்க, இந்த கலெக்ஷன்ஸ் தான் எனக்கு பிடிச்சிருக்கு, பார்க்கலாம். Three seventy five, three seventy five. இது எவ்வளோ? Three seventy five, three sixty five, three sixty five. So இந்த ரேஞ்சஸில் தான் இன்றைக்கி சாரீஸ் இருக்குது. ஸோ வாங்க, இப்போ எனக்கு பிடிச்ச அந்த long border poonam sarees, Rasika Shriya Shriya. So இந்த சாரீஸ் தான் பார்க்க போகிறோம். காட்டுறீங்களாம்மா? ஸோ வாங்க, இந்த கலெக்ஷன்ஸை ஒவ்வொன்றா ஓப்பன் பண்ணி நமக்கு பிடிச்ச கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். ஸோ இந்த ஹேங்கர் செட்லேருந்து தான் நான் கலெக்ஷன்ஸ் எடுத்தேன். ஸோ வாங்க பார்க்கலாம்.
ஃபஸ்ட்டு வந்து க்ரீன் பேக்ரவுண்ட் இருக்கக்கூடிய சாரீ. ஒரு சைடு சின்ன பார்டரும் ஒரு சைடு லாங் பார்டரும் வருதுங்க. முந்நூற்றி அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு. ஸோ இதுதான் ப்ளவுஸு, இது முந்தான சாரீ. உள்ள டிசைன் பார்க்கலாம். முந்நூற்றி அறுபத்தஞ்சு. ஸோ சூப்பராக இருக்குது இந்த சாரீ. ரெகுலர் வேருக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அதிலே ரெட்டு பாருங்கள். நீங்கள் ஃப்ரெண்ட்ஸாக வந்தீங்கன்னா கூட அப்படியே எடுக்கலாம். அந்த க்ரீன் ஒரு ஆள், ரெட் ஒரு ஆள், இந்த பிங்க் ஒரு ஆள், ப்ளூ ஒரு ஆள்னு எடுத்துக்கலாம். இது வந்து முந்தானங்க, இது ப்ளவுஸு. சாரீ உள்ள ஃபுல்லாக வரக்கூடிய டிசைனு இந்த மாதிரி பூக்கள் டிசைன் தான். ஓகேம்மா. காப்பரில் வந்து பார்டர் வருது. ஒரு சைடு சின்ன பார்டரும் ஒரு சைடு பெரிய பார்டரும் வரக்கூடிய கான்செப்ட் தான் இந்த சாரீ. அடுத்து பிங்க் பாருங்கள். ஒரு சைடு சின்ன பார்டர், ஒரு சைடு பெரிய பார்டர் வருது. இது வந்து முந்தான, இது ப்ளவுஸு. சாரீ உள்ள ஃபுல்லாக வரக்கூடிய டிசைன் பாருங்கள். நல்லா பிரைட்டனிங்காக இருக்குது. காப்பருக்கும் அந்த பிங்க்குக்கும் நல்லா பிரைட்டனிங்காக ரொம்ப அழகாக தெரியுது. ஸோ இந்த பூனம் சாரீ நம்ம டெய்லி வியருக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஈஸி டு மெயின்டைனுங்க. கடை கடை நம்ம பாட்டுக்கு வெளியே போகும்போது டக்குன்னு சுற்றி கட்டிட்டு கிளம்பிடலாம். ரொம்ப பெரிய மெயின்டெனன்ஸ் இருக்காது. இந்த கலர் பாருங்கள், இந்த கலருக்காகவே இந்த சாரீ எடுக்கலாம். இது ப்ளவுஸு, இது முந்தான.
இது முந்தி.
கலர் நல்லா பிரைட்டனிங்காக சூப்பராக இருக்குது பாருங்கள். சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய கலர் இது. ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம்.
இங்கே ப்ளவுஸ் பிச்சா அப்படி வரும்.
ஸோ இது ப்ளவுஸு பிங்க்கு தனியாக கொடுத்துருக்காங்க. இது முந்தான.
சாரி ஃபுல்லாக டிசைன். மாட்டு பார்த்து பாருங்க. நீ போ, நீ போ. ஒரு கஷ்டம் பார்க்குறேன் வாங்க.
ஸோ லைட் ஷேடு இது.
இல்லை மடிக்கணும்.
அடுத்த சாரீ பார்க்கலாம். இது நல்லா உங்களுக்கு ரெயின்போ கலர்ஸ் மாதிரி இருக்குது. வேர்ட்டிக்கல் லைன்ஸ் வர மாதிரி கலர்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி வேர்ட்டிக்கல் லைன்ஸாக நம்ம போடும்போது நம்ம ஃபேட்டாக தெரிய மாட்டோம். இது வந்து முந் ப்ளவுஸுங்க. இது முந்தான பல்லு. சாரீ உள்ள ஃபுல்லாமே நல்லா கலர்ஃபுல்லாக ஆரஞ்ச், ப்ளூ, எல்லோ, க்ரீன் இவ்வளோ கலர்ஸ் வருது. பார்டர் நல்லா பெரிய பார்டர் கொடுத்துருக்காங்க ஆரஞ்சில். ஸோ இல்லைன்னா காப்பரில் வந்து நம்ம பார்டர் பார்த்தோம்ல, அது வந்து பார்த்திங்கன்னா கலர்ட் பார்டர் கொடுத்துருக்கிறது ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ அடுத்த அள்ளி தெளித்த மாடல் மாதிரி எல்லா கலரையும் கொட்டி விட்ட மாதிரி ஒரு டிசைன். இது பாருங்கள். இது வந்து ப்ளவுஸு, இது ப்ளவுஸு, இது வந்து முந்தான.
இது முந்தி.
சாரீ உள்ள ஃபுல்லாமே இந்த மாதிரி கலர்ஃபுல்லாக இருக்குது. கலர் அப்படியே கொட்டி விட்ட மாதிரி பாருங்கள். ஓகேம்மா.
அம்மா அது மாட்டு.
ஸோ அடுத்து லைட் ஷேட் பேக்ரவுண்டில் பிங்க், ஒரு சைடு சின்ன பிங்க் பார்டரும் ஒரு சைடு பெரிய பிங்க் பார்டரு. இது வந்து ப்ளவுஸு,
அது பாடி கலர்.
இது பாடி கலர், இது முந்தான. ஓகேம்மா. ஸோ ரொம்ப அழகான கலெக்ஷன்ஸ் நீங்கள் பார்த்தோம். ஸோ இந்த ஹேங்கர் செட்லேருந்து தான் நம்ம வந்து இந்த லாங் பார்டர் ஹேங்கர் செட்லேருந்து தான் இன்றைக்கி நம்ம கலெக்ஷன்ஸ் பார்த்தோம். ஸோ இது எல்லாமே நம்ம இந்த ஹேங்கர் கலெக்ஷன்ஸ்லேருந்து வெரைட்டிஸ் நம்ம பார்த்துட்டோம். இந்த மாதிரி தொடர்ந்து உங்களுக்கு புது புது கலெக்ஷன்ஸ், புது புது அப்டேட்ஸ் பார்க்குறதுக்கு மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹாய்க்கா. ஸோ இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸை தொடர்ந்து பார்க்குறதுக்கு மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம இந்த பேட்டர்னில் வந்து கலர்ஸ் பார்த்தோம். ஸோ இன்னும் வந்து இதில் நிறைய அழகான கலர்ஸ் தான் ஒளிஞ்சிருக்குங்க. ப்ளூ இருக்குது, டார்க் இங்க் ப்ளூ இருக்குது, க்ரீன் இருக்குது. ஸோ எல்லாமே உங்களுக்கு பார்டர் வந்து ஒரே மாதிரியான பேட்டர்ன் தான். நம்ம இதில் ஆரஞ்சு பார்த்தோம். இன்னும் பாருங்கள், பிங்க் சூப்பராக இருக்குது. ஸோ எல்லா கலர்ஸையும் நம்மளால் காட்ட முடியாது அப்படின்றனால இதில் ஒரு சிலது காட்டினேன். ஸோ நம்ம பார்த்ததுல எனக்கு ஃபேவரட்டாக இந்த ப்ளூ, பெப்சி ப்ளூ தான் எனக்கு ஃபேவரட்டாக இருந்துச்சு. ஸோ உங்களுக்கு எந்த கலர் ஃபேவரட்டாக இருக்குன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி ரெயின்போ கலர்ஸ்லையும் எவ்வளோ கலர்ஸ் அவைல அவைலபிளாக இருக்குன்னு பாருங்கள். ஒரு பேட்டர்ன் எடுத்துட்டோன்னா அதில் எவ்வளோ கலர்ஸ் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது நம்ம மதுரை நாச்சியார்ஸில். ஸோ இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸை தொடர்ந்து பார்க்குறதுக்கு மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் புது அப்டேட்ஸில் புது கலெக்ஷன்ஸில் உங்கள் நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ். பாய்க்கா.
பாய்.